SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திரன் லாபத்துல ராகுவோட இருக்காரு. இன்னைக்கு கிரகணம். இந்த கிரகண அமைப்புலதான், அதாவது த-, பௌர்ணமி திதி அமைப்புலதான் கிரகங்களினுடைய அமைப்பும் இருக்கு. அதனால மேஷராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கலாம். குறிப்பா கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் அண்ட் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா சூரியன் மற்றும் கேதுவின் சாரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இவங்க இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. ஒவ்வாமை, அலர்ஜின்னு சொல்றோம் பாத்தீங்களா, இந்த மாதிரியான ஏதாவது பிரச்சனைகள் வந்து வரலாம். ஸோ ஃபுட்டு சாப்பிட்ற ஆகாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வெளியில எங்கேயாவது போனீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. இன்னைக்கு அவசியம் மேஷராசி அன்பர்கள் விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். ஏன்னா சந்திரதசை ஆரம்பிக்கிறது இல்லையா, ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் மற்றும் மன சாந்திக்காக நீங்கள் இந்த பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். பச்சரிசி மற்றும் மட்டை தேங்காய் தானம் செய்து ஏதாவது ஒரு அம்மன் ஆலய வழிபாடு இன்றைய நாளில் உங்களுக்கு சிறந்தது. முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் எல்லாமே உங்களுக்கு முடிவடையும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப பாக்கியத்துல வந்து சந்திர பகவான் ராகுவோட இருக்காரு. அதனால நினைக்கிற காரியங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். மனசுலயும் நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். புதிய முயற்சிகளை இன்றைய நாளில் நீங்கள் தவிர்க்கலாம். மேற்கொண்டு இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு உயர் பதவிகள் கிடைப்பதோ அல்லது ஆஹ் முக்கியமான விஷயங்களில் முடிவெடுப்பதோ இன்று உங்களுக்கு மனசிற்கு திருப்தியை தரும். கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். கடகராசியில் இருக்கக்கூடிய பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பது சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகர் ஆலயத்திற்கு பால் அபிஷேகத்துக்கு இன்றைய நாளில் நீங்கள் தானமாக கொடுப்பது மிகவும் சிறப்பு. வஸ்திர தானங்களை செய்யலாம் இந்த கடகராசி அன்பர்கள். சிம்மராசி நேயர்கள் இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ராசியில் சூரியன் கேது மற்றும் ஏழாம் இடத்தில் ராகு சந்திரன். இந்த சஞ்சாரத்தில் கல்யாணமான தம்பதிகள், புதிதாக திருமணமான தம்பதிகள் மற்றும் பல நாட்களாகவே பிரச்சனையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு இன்னும் வாக்குவாதங்கள் மற்றும் வாய் வார்த்தைகளினால் பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் போவது அல்லது ஒரு தற்காலிகமான ஒரு பிரிவுகள் அமைவதற்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. ஆகவே இந்த சிம்மராசி நேயர்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியாக இருப்பதனால் காலை வேளையில் அம்மன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது.
கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் ராகுவுடன் ஆறாம் இடத்துல இருக்கார். தன லாபம் உண்டு. வியாபாரிகளுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். பத்தாம் இடத்தில் குரு பகவானும் ஆ-, ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் புதிய வியாபார முயற்சிகள் இன்று வெற்றி அடையலாம். காலை வேளையில் அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் புஷ்பாஞ்சலி செய்து அம்மனை வணங்கினால் எடுத்துக்கொண்ட வேலைகள் நல்லபடியாக முடியும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாகவே இருக்கும். நீண்ட நாளாக நீங்கள் சந்திக்க விரும்பிய நபர்களை இன்றைய நாளில் சந்தித்து அவர்களிடத்தில் உங்கள் கோரிக்கைகளை பேசுவதோ அல்லது அவர்களுக்காக நீங்கள் ஏதாவது விண்ணப்பங்கள் செய்வதோ இன்று உங்களுக்கு மனசுக்கு நிம்மதியும் திருப்தியும் அளிக்கும். அரசாங்க உதவிகள் பெறுவது மற்றும் அரசாங்க சார்ந்த வேலைகள் நீங்கள் எடுத்து செய்வது அனைத்துமே இன்றைய நாளில் உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு இனிமையான நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு தேவையில்லாத மன சஞ்சலங்கள் ஏற்படும். இந்த மன கஷ்டங்கள் உங்கள் நண்பர்கள் மூலமாக வந்து போகும். நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகுவின் சஞ்சாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எதிலேயுமே வேலைகளில் கவனம் தேவை. வாக்குவாதங்கள் மற்றும் வாய் வார்த்தைகளினால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். பாக்கியத்தில் அமைந்திருக்கக்கூடிய சூரியன் கேது புதன் இன்று ஒரு சிலருக்கு புதிய மனிதர்களினுடைய நட்பும் கிடைக்கும். இந்த நட்புகள் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பாக்கியத்தில் சூரியன் கேதுவுடன் இருப்பது இறந்தவர்களின் அனுகூலங்கள் பூரணமாக பெறலாம். இந்த பௌர்ணமி திதியில் பச்சரிசி தானம் செய்து மற்றும் அம்பாள் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். பல நாட்களாகவே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வந்து போகலாம். அலுவலகத்திலேயும் உங்களுக்கு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கலாம். இது அனைத்துமே இன்றைய நாளில் மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் தரும். முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. கும்பராசி அன்பர்கள், ராசியில் சந்திரன் ராகு பகவானுடன் சஞ்சாரம். இன்று இந்த கும்பராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்று பௌர்ணமி திதியில் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்யலாம். எடுத்த வேலைகள் நல்லபடியாகவே நடக்கும். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் சனி பகவானும் ஏழாம் இடத்தில் செவ்வாயும் மற்றும் ஐந்தாம் இடத்தில் சுக்கிரனும் சஞ்சாரம் செய்வது மீனராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் செலவுகள் காத்திருக்கிறது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். பல நாட்களாக உங்களினுடைய பிள்ளைகளால் முயன்று தோற்ற விஷயங்கள் உங்களினுடைய முயற்சியால் அது நடக்கும்.